நண்பர்களே, இன்னைக்கு வந்து நான் எங்க இருக்கோம்னா kandupatti களம் வந்திருக்கோம். kalayarkovil தர்மமுனீஸ்வரர் கோயில் வேலை ஏற்றி வந்திருக்கோம். நாங்க வந்து kalayarkovil சொர்ணாலீஸ்வரர் டீம்ல விளையாடுறோம், மணிமொழி டீம்ல விளையாடுறோம். இன்னைக்கு அலப்பறவே உள்ள.
தானானே தானே தானானே நா தானானே தானே தானானே நா தானானே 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 தானே தானே நானா.
அதான் நம்ம kandupatti manjuvirattuக்கு வந்தாச்சு. இங்கே வரிசையாக எல்லா இடத்துலையும் மாடை இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பசங்கெல்லாம் காப்பரா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து குறிப்பாக இந்த kandupatti manjuvirattuல ஸ்பெஷல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா,
பொதுவாக manjuviratu அப்படின்னாலே கோயில் திருவிழாக்களை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து வித்தியாசமாக சர்ச்சில் நடக்கிற பொங்கல் திருவிழாக்காண்டி manjuviratu விடுவாங்க. ஆமாங்க, kandupattiயில் இருக்க அந்தோணியார் திருவாலயத்தில் தான் பொங்கல் பண்டிகை நடக்குது. அதை முன்னிட்டு தான் இங்கே மஞ்சுவிரட்டும் வெகு விமர்சையாக நடக்குதுன்னு சொல்லலாம். உண்மையாக சொல்லப்போனால் அவ்வளோ கூட்டங்க. கண்டிப்பாக madurai, sivagangai, Pudukkottai ன்னு பல மாவட்டங்கள்லேருந்து இங்கே மாடு பிடிக்கிறதுக்கும் சரி மாடை விடுறதுக்கும் நிறையா மக்கள் வருவாங்க. டெம்போவில் அவ்வளோ கூட்டம். ஆண்களோட பெண்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க. அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு அந்த இதுவே. டெம்போ ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு அவ்வளோவுக்கும் டெம்போ மட்டும்தான். அப்படியே நாங்கள் ஒரு வழியாக எங்கள் மாட்டை கூட்டிகிட்டு அங்கே களத்துக்கு வந்து போயிட்டோம். அப் என்ன சொல்கிறது, ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பத்து மாடு இருபது மாடு அவுத்து விட்டுட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாம் கத்திக்கிட்டு எல்லாருமே அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க.
மாடு மிரட்டிட்டு போயிட்டு இருக்குங்க. ஆர்த்தை ஜஸ்ட் மிஸ்ஸு, மாடு போட்டிருக்கோம். இருந்தால அடுத்த மாடு ஒன்று அவுத்துட்டா பாருங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு பத்து மாடு வந்து அவுத்துடுறாங்க. மாடு வந்துக்கிட்டே தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நெருக்கி அறநூறு எழுநூறு டெம்போவில் வந்து மாடு வந்திருக்கு. பயலுகள்லாம் வந்து மாடை பிடிப்போம்னு இருக்காங்க. பொம்பளை ஆளுகள்லாம் வந்து இன்ட்ரெஸ்டடாக பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியே கொஞ்ச நேரம் எல்லா மாட்டையும் அவுத்துறதை பார்த்துட்டு எங்கள் மாடையும் அவுத்துறதுக்கு ரெடி பண்ணாங்க. இறங்குனோன்னே எப்படி ஆடுச்சுன்னு பாருங்கள். கயிறை அவுத்து விட்டோன்னே படுத்து கிடந்த மாடு எப்படி பாயறாப்புல மட்டும் பாருங்கள். இது வந்து kalayarkovil தர்மமுனீஸ்வரர் காளை அப்படின்னு சொல்லி கோயில் மாடு.
வாங்கிக்க. கோயில் மாடு. அது
சர்ச்சுக்கு போயிட்டு வரவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி மூங்கில் கம்புலாம் உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போயினாங்க. இதுக்கான காரணம் ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
போனு போக மாட்டேங்குது, டவர் இல்லை, டவர் இல்லை, ஜாமர் வச்சிருக்காங்க போல.
இந்த மாடு தாங்க நான் மட்டும் மாடாக ஓடணும், நீங்களும் ஓடுங்கன்னு சொல்லிட்டு டெம்போ விட்டு எல்லாரையும் சுற்ற விட்டுச்சுங்க. இந்த மாடு வேற லெவல் பண்ண இருந்துச்சு. ஒருத்தர்லாம் தெரிச்சரிச்சு ஓடினாப்புல, அந்த டெம்போ ஒரு ரவுண்டை கட்டிக்கிட்டு இருந்தாப்புல.
ஆத்து.
சாப்பாடுக்கு மூணு பேர் வந்திருக்காங்களே, சாப்பாடுக்கு என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, போகிற எல்லா வீட்லேயுமே வந்து சாப்பாடு போடுறாங்க. தம்பி இங்கே வந்து சாப்பிடுங்கப்பா, இங்கே வந்து சாப்பிடுங்கப்பான்னு சொல்லி எல்லாருமே நம்மளை வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ அரவணைப்பாக பார்த்துக்கிட்டாங்க. எல் அன்றைக்கி போனோம்னா மூணு வேளையும் எங்கே வேணாலும் போய் சாப்பிட்டு வரலாம், எல்லார் வீட்டுக்கும் போய் சாப்பிட்லாம். அப்படி ஒரு அழகான அனுபவமாக இருந்துச்சு. உண்மையாகவே காவல்துறையினரையும் மருத்துவ ஊழியர்களையும் வந்து பாராட்டி ஆகணும். அங்கே வந்து உடனேக்குடனே இந்த டிராஃபிக்கை சரி பண்ணுறதா இருந்தாலும் சரி, மக்களுக்கு யாராவது அடிபட்டுருச்சுன்னா உடனே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதாலும் சரி, அவ்வளோ வந்து அரவணைப்பாக பார்த்துக்கிட்டாங்க. kandupatti manjuviratu போயிட்டு வந்து வந்து ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஏதாவது ஒரு பொங்கலுக்கு kandupatti மஞ்சுரட்டுக்கோ இல்லை siravayal மஞ்சுரட்டுக்கோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணால் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Itsmebava. Thanks வரதுக்கு, thanks வரதுக்கு.